கலவரத்தை உண்டாக்குறீங்களான்னு கேட்கிறாரு. ரெண்டும் ஒரே பாஷை தான். ஜெயலலிதாவுடைய பாஷையா தான், கருணாநிதி பாஷையா தான். அவர் கலவரம் தான் சொன்னாரு. அவர் என்ன ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? ஆ கலவரம் வந்துருந்தாங்க. கருணாநிதி என்ன சொன்னாரு? ஆ கலவரம் வந்துரும். அப்ப முஸ்லிமுக்கு இடம் இட ஒதுக்கீடு கொடுத்தால் கலவர பூமியா மாறிவிடும் என்று சொல்லி ஒரு பயங்காட்டி தரமாட்டேன்னு சொன்னவர் யாரு? கலைஞர். தரமாட்டேன்னு சொன்னவர் யாரு? ஜெயலலிதா. அப்படிப்பட்ட ரெண்டு பேருமே தருவோண்ட சொல்ல வச்சது எது? தரமாட்டேன்னு சொல்லி கொண்டிருந்த ரெண்டு பேருமே தருவோன்னு சொன்னது எதனால் சொன்னார்கள்? அந்த லட்சக்கணக்கான மக்கள் நீங்கள் கும்பகோணத்தில் திரண்டீர்கள், உங்கள் உணர்வை காட்டினீர்கள், அது உளவுத்துறை மூலமாக அரசாங்கத்துக்கு சொல்லப்படுகிறது. அப்பதான் என்ன பண்றாங்க? ஆஹா, இவங்களை ஏமாத்த முடியாது, இனிமே முஸ்லிம்கள் வந்து முழித்துக் கொண்டார்கள், இவங்க வந்து கட்சி சார்ந்து இனிமே ஓட்டு போட மாட்டாங்க, கோரிக்கை அடிப்படையெல்லாம் ஓட்டு போடுவாங்க, நீ எனக்கு என்ன செய்யற, நான் உனக்கு என்ன செய்யறேன், அதுதான் இனிமேல் முஸ்லிம்களுடைய நிலையாக இருக்கும் என்று அந்த கும்பகோணத்தில் சொன்ன காரணத்தினால் ஜெயலலிதாவும் இடஒதுக்கீடு கமிஷன் போட்டாரு. அவர் ஆட்சிக்கு வர முடியல. அப்புறம் கருணாநிதி கமிஷன் போட்டாரு, மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு தந்தார். இன்னைக்கு ஏதோ ரெண்டு வாங்கிட்டு இருந்த ஆளுக்கு மூன்று வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்? இந்த கும்பகோணம் தான் காரணம். இந்த கும்பகோண மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கும் யாராவது எண்ணி பார்த்தோமா? கேலிக்குரியதா தானே இருந்துச்சு. எல்லா கட்சிக்காரனும் கிண்டல் பண்றான், நடக்காதுங்கிறான். நம்ம ஆட்களை நம்பிக்கை இல்லாம பேசிக் கொண்டிருந்தார்கள். நம்ம இடஒதுக்கீடை வாங்கணுமா இல்லையா? மூணரை சதவீத இடஒதுக்கீடை இப்ப பெற்று அனுபவித்துக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? இனி பத்துக்கு நம்ம முயற்சி பண்றோம். இப்ப மூன்றரை, நூத்துக்கு மூன்றரை, இருநூறுக்கு ஏழு என்கிற கணக்குல சின்ன அளவுல நமக்கு இடஒதுக்கீடை பெற்றிருக்கிறோம். இந்த பெறுவது என்பது நடக்கும் என்று நம்ம நினைத்தோமா? யாராச்சும் நினைத்தார்களா? இல்ல. அப்ப இதே வழிமுறையில நீங்கள் தீவுத்திரளை கலக்கினால் நாளைக்கே கையெழுத்து போடப்படும், அதுல சந்தேகமே கிடையாது. ஏன் நம்ம அப்படித்தான் டிக்ளேர் பண்ண போறோம். நாங்க எல்லா கட்சியும் மறக்க ரெடியா இருக்கிறோம். எந்த கட்சியும் எங்களை வந்து எங்கள் நன்மைக்கு ஒருத்தன் ஒண்ணுமே செய்யவில்லை, நீ எங்களுக்கு என்ன செய்வியோ அது மாதிரி தான் ஓட்டு. எப்படி சொல்ல போறோம்? நீ இட ஒதுக்கீடு கொடுத்தால் அடுத்து வர்ற தேர்தல்ல காங்கிரஸ் காங்கிரஸ் தான் முடிவு எடுக்கணும். இப்ப மத்தியில நீ இடஒதுக்கீட பத்து சதவீதம் சட்டமாக்குனா அடுத்து வர்ற தேர்தல்ல நாங்கள் உனக்கு வாக்களிப்போம், நாங்க எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் உனக்கு தான் வாக்களிப்போம், எங்க சமுதாயத்துக்காக கட்சியை நாங்கள் தியாகம் செய்வோம். இடஒதுக்கீடு தரலேன்னு வை, ஒரு முஸ்லீம் ஓட்டு கூட உனக்கு தரமாட்டோம், நாங்க காங்கிரஸா நாங்க காங்கிரஸ்காரனா இருந்தா கூட உனக்கு ஓட்டு போட மாட்டோம் என்று தீவுத்திடல்ல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு இதே மாதிரி தக்பீர் முழக்கத்தோடு கையை ஒசத்துனீங்க.
அங்க சைன் போடப்படும். ஆஹா, அவன் கணக்கு பண்ணுவான். நீங்க ஒசத்திக்கு கைய ஒசத்துறது அந்த வினாடி சோனியாவுக்கு தெரியும். உளவுத்துறை இருக்கிறது, லைவ்ல அடிப்பான். இங்க இருக்கிற காட்சிகளை லைவ்ல என்ன செய்யும்? சோனியாவுக்கு போவும், மன்மோகனுக்கு போவும். ரூம்ல உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாரு. ஆஹா, என்னடா இது, இப்படி திரண்டு நிக்கிறானுவ, இவ்வளவு ஓட்டு நம்ம கிடைக்க போகுதுங்கிறாங்க, நம்ம விடக்கூடாது. நம்ம இட ஒதுக்கீடு கொடுத்தா இம்புட்டு பேர் ஓட்டு போறேன்னு சொல்லுறான். இட ஒதுக்கீடு கொடுக்கலன்னு சொன்னா அவ்வளவு பேர் காலை வாரது ரெடியா இருக்கிறான், கை கொடுக்கவும் ரெடியா இருக்கிறான், காலை வாரவும் ரெடியா இருக்கிறான். நம்ம கையை கொடுத்து ரெண்டு நம்ம என்ன செய்வது? கை கொடுக்கிறது நல்லதா, காலை வாரி கீழே விழுவது நல்லதான்னு யோசிப்பானா இல்லையா? அப்ப இந்த கணக்கு நீங்கள் கூடி உங்களுடைய எழுச்சியை காட்டினால் கும்பகோணம் மாநாடு எப்படி கருணாநிதி அசைச்சிச்சோ, கும்பகோணம் மாநாடு எப்படி ஜெயலலிதாவை அசைச்சு பார்த்துச்சோ, அதே மாதிரி சோனியாவையும் அசைக்கும், மன்மோகன் சிங்கையும் இந்த சென்னை மாநாடு அசைக்கும். எப்ப அசைக்கும்? அதுக்குரிய நம்பர் அங்க வந்தா தான் அசைக்கும். நீங்க நல்லா விளைவிக்கணும். எப்ப அசைக்கும்? நீங்க வாட்டுக்கு மதுரையில இருந்து ஒரு ஐயாயிரம் பேர் வந்தீங்கன்னு வைங்க, இப்படி ஊருக்கு ஐயாயிரம் பேர் வந்து அசைக்குமா? அசைக்கிறத எப்படி இருக்கணும்? தலை எண்ணுவான், மும்பிட்டு பேர் சொல்றாங்க, கொஞ்சமா இருந்தீங்கன்னு வைங்க, அப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதி இருக்குது, அப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு வகுத்து போடுவான். வகுத்து என்ன செய்வான்? ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் பேர் போங்கடா, ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் ஓட்டு போனா எங்களுக்கு என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினைப்பான். தொகுதிக்கு இருபத்தி ஐயாயிரம் போன் நீ காட்டினா தானே செய்வான், அரண்டு போவான். அப்ப அந்த கூட்டம் எப்படி இருக்கணும்னு கேட்டா, அவன் எந்த கால்குலேஷன் போட்டாலும் நமக்கு தோல்வி நிச்சயம், இவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தால் வெற்றி நிச்சயம் என்று அந்த செய்தியை கரெக்டா சொன்னா இடஒதுக்கீடு கிடைக்கும். அதுக்கு தான் உங்களை இப்ப கூப்பிட்டுருக்கிறோம். இது அலட்சியமா ஏனோ தானோ இல்லாமல் எந்த எத்தனையோ காரியங்களுக்கு ஊர் சுத்துறதுக்கெல்லாம் நாட்களை செலவழிக்கிறீங்க. ஒரு வாரம் கொடைக்கானலுக்கு போறீங்க, ஊட்டிக்கு போறீங்க, குத்தாலம் போறீங்க, அது என்னென்னத்துக்கோ போறீங்க, ஜாலியா சுத்தலான்னு சொல்லி எதற்கோலாம் உங்க நேரங்களை எல்லாம் போங்க, நல்லா போயிட்டு போங்க, பிரச்சனை இல்ல. அதுக்கெல்லாம் செலவழிக்கிறோமே, உங்க சந்ததிகள் நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு நாளை செலவழிச்சா என்ன என்று மக்களுக்கு நீ கேட்கணும். இப்ப நம்ம எது கேட்கிறோம்? தலைவர்களுக்கு புகழ் மாலை சூடுவதற்கு அவங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க இல்ல, உங்களுக்கும் எனக்கும் உள்ள பொதுவான ஒரு கோரிக்கைக்காக வேண்டி உங்களை அழைக்கிறோம். அப்ப சரியான முறையில நீங்கள் வேலை செய்து ஒவ்வொரு வீடு வீடாக இந்த மெசேஜை சொல்லி, மதுரையில ஒரு முஸ்லீம் இல்ல அன்னைக்கு, ஜூலை நாலு அன்னைக்கு முஸ்லிமே மதுரையில இல்ல, மதுரை முஸ்லீம்லாம் மெட்ராஸ்ல இருந்தா என்று நீங்கள் காட்டினால், காட்டின அன்னைக்கு கூட கையெழுத்தாகலாம். ஏன்? எல்லா வேலையும் முடிச்சு வச்சாச்சு. இப்ப இப்ப கும்பகோணத்துல நம்ம இடஒதுக்கீடு கேட்டோமே, அப்ப ஒரு வேலையும் முடிக்கவே இல்லை, கமிஷன் கூட போடல, ஒரு அறிக்கை கூட வரல. இப்ப என்ன நிலைமை?
கமிஷன் போட்டாச்சு, அவர் அறிக்கையும் கொடுத்து விட்டாரு, அந்த அறிக்கையை பார்லிமெண்ட்ல வைக்கவும் செஞ்சாச்சு. அடுத்து என்ன வேலை இருக்குது? ஃபைலு பிரதிபாவ பட்டியலுக்கு போகணும், அம்மா ஒரு சைனை போடணும், அதான் மிச்சமா இருக்கிறது. அவ்வளவு நெருக்கத்துல ஏன் கொண்டா நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம கூட்டத்தை கூட்டணும்னு சொன்னா எந்த தாமதமும் இல்லாம, எந்த சால்சாப்பும் சொல்லாம, எந்த தட்டி கழித்தலும் இல்லாம உடனடியாக கையெழுத்து போடப்படும். எப்ப போடப்படும்? அந்த மாதிரி அதை காட்டினா கையெழுத்து போடப்படும். ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு இவ்வளவு எழுச்சியை காட்டியும் தரலன்னு வைங்க, அதுக்கு பிறகு அடிக்கிற ஓட்டுங்கிற ஆயுதத்தை கொண்டு அடிப்போமே, அந்த அடியில மரண அடி கொடுத்தா அடுத்து வர்றவன் கிடைக்கும். கிடைக்குமா இல்லையா? இப்ப வந்து கருணா ஜெயலலிதாவை போட்டு போட்டோம்ல, கருணாநிதி நிறைய இடங்கள்ல இழந்தார். அதனால தனியா ஆட்சி அமைக்க முடியல அவருக்கு. காங்கிரஸ் ஆதரவோட தான் இப்ப ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நூத்தி பதினெட்டு இடத்துல ஜெயிச்சா தான் தனி ஆட்சி அமைக்க முடியும். அவர் நூத்தி பதினெட்டு இடத்துல ஜெயிக்க முடியல. ஏன்னா மொத்த தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு, பாதி வந்து நூத்தி பதினேழு, பாதியை விட ஒண்ணு கூட இருக்கணும், அப்பதான் ஆட்சி அமைக்க முடியும். நூத்தி பதினெட்டு இடத்துல அவர் ஜெயிச்சாரா? நூறுக்கு கீழே தான் ஜெயிச்சார். இப்ப இந்த இடைத்தேர்தல் பார்முலாவுல தான் ஜெயிச்சு கீச்சு நூறுக்கு வந்திருக்கிறார். இப்ப இன்னமும் தனி மெஜாரிட்டி இல்ல. காங்கிரஸ்கார ஆதரவு வாபஸ் வாங்கிட்டா நாளைக்கு கருணாநிதி வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாரு பர்னாலா. இதுதான் இப்ப உள்ள நிலைமை. அப்ப அந்த மாதிரி வந்து கருணாநிதி யோசிக்கிறாரு, என்னடா இவங்க நாற்பது வருஷமா நமக்கு ஓட்டு போட்ட ஒரு சமுதாயம் மாத்தி போட்டாங்க, அதனால நம்ம தனிச்சு ஆட்சி வர முடியல அப்படின்னு நினைச்ச பிறகு இடஒதுக்கீடு தந்தாரு. ஜெயலலிதா வந்து வராத ஓட்டு நம்ம கிடைக்குமே என்று இடஒதுக்கீட்டுக்கு அந்த அம்மா உத்தரவு போடுது. கருணாநிதி வந்து போட்ட ஓட்டு இல்லாம போயிடுச்சே, நமக்கு கிடைச்சி வந்த ஓட்டு இல்லாம ஆக்கிவிட்டாங்களே உடனே பயந்துகிட்டு உடனே இடஒதுக்கீடு தர்றாரு. அந்த மாதிரி இப்ப இடஒதுக்கீடு கொடுத்தார்களே ஆனால் அவர்கள் சிந்தாமல் சிதறாமல் நம்ம வாக்கை பெறுவார்கள். கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்ம அடிக்கிற அடியில பிறகு கொடுப்பார்கள். உடனே கொடுக்காவிட்டால் அடி பலமா இருக்கணும், கடுமையான அடி. இட ஒதுக்கீடு எங்க ஓட்டை வாங்கி ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் என்ன சொன்ன, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி நாலுல எங்களுக்கு ஓட்டு போட்டீர்களே ஆனால் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம்னு சொன்னாங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க, சொன்னபடி ஆறு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஏன் தரல? நேத்தா சொன்ன ஒரு ஒரு வாரம் தான் ஆகுதா? ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி ரெண்டு தடவை ஓட்டை வாங்கி ரெண்டு தடவை ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு மூணாவது தடவை நாங்க ஏமாறுறதுக்கு ஏமாளி சமுதாயமா அப்படின்னு தெளிவா காட்ட வேண்டும். இடஒதுக்கீடு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதுல துரோகம் செய்தார்களே ஆனால் அடிக்கிற அடி பலமா இருக்க வேண்டும். ஒரு ஓட்டு கூட காங்கிரஸுக்கு இல்லைன்னு ஆக்கினால் அடுத்து வர்ற எவன் ஆட்சிக்கு பிஜேபி காரன் கூட உங்களுக்கு இடஒதுக்கீடு தருவான். அடுத்து எவன் வந்தாலும் என்ன செய்வான், நமக்கு தருவதை தவிர்க்க முடியாது. அந்த மாதிரியான முறையில் இது நடக்கணும். அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இது ரெண்டாவது உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம்.
அடுத்து என்ன, சில சகோதரர்களுக்கு ஒரு பயங்கரமான சந்தேகம் இருக்கு. என்ன சந்தேகம்னா, இப்ப நம்ம வந்து Thowheedh ஜமாத் இதை அழைக்கிறது கோரிக்கை எல்லாத்துக்கும் தான். Thowheedh ஜமாத்துக்கு இட ஒதுக்கீடு கேட்கிறோம் இல்ல, எல்லாருக்கும் கேட்கிறோம். Thowheedh ஜமாத்தை விட மத்தவங்க தான் அதிகமா இருக்கிறதுனால அவங்க தான் அதிகமா அனுபவிக்க போறாங்க. நம்ம கம்மியா தான் அனுபவிப்போம், நம்ம நம்பருக்கு தகுந்த வார்த்தை நம்ம அனுபவிப்போம். இருந்தாலும் இங்க வந்திருக்கக்கூடிய Thowheedh சகோதரர்களுக்கு ஒரு பெரிய டவுட் வரும். என்ன டவுட்டு? நம்ம வந்து ஊரு மஹல்லாவுக்கு பத்து பேர் இருப்போம், மஹல்லாவுக்கு ஐம்பது பேர் இருப்போம், மத்தவங்க அதிகமா இருக்கிறாங்க, நம்ம அழைச்சவங்க எல்லாம் வருவாங்களா? நம்ம ஆளுங்களுக்கு சந்தேகம். என்ன நினைக்கிறாங்க, நம்ம கூப்பிட்டா Thowheedh ஜமாத்துக்காரன் மட்டும்தானே வருவான், மத்தவன் எல்லாம் வருவானா, வராட்டி நம்பர் குறைஞ்சு போயிருமே என்கிற மாதிரியான ஒரு தயக்கம் நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில. Thowheedh ஜமாத்தை சேர்ந்தவர்கள் இங்க இருக்கிறீங்க, பொதுவானவர்கள் இருக்கிறீங்க. நான் இப்ப சொல்லக்கூடிய Thowheedh ஜமாத்து மக்களுக்கு சொல்றேன். Thowheedh ஜமாத்தை சேர்ந்தவர்கள் மனசுல என்ன இருக்கிறது? நம்ம கூப்பிட்டா எல்லாரும் இப்படி வருவாங்க, நம்மளும் அவங்களும் வேற ஏத்தனை இருக்கிறோம், நம்ம நிறைய அவங்களை விமர்சிச்சிருக்கிறோமே, அவங்களுடைய கொள்கையை தப்புன்னு சொல்லி இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு தயக்கம் நம்ம மக்கள் மத்தியிலேயே பரவலாக இருக்கிறது. அந்த தயக்கம் வந்து போலியான தயக்கம், அது பொய்யான தயக்கம், ஆதாரம் இல்லாத அடிப்படை இல்லாத தயக்கம். நல்லா குறிச்சு வச்சுக்கிறீங்க. Thowheedh ஜமாத்து கூப்பிட்டால் எல்லாரும் வருவார்கள். Thowheedh ஜமாத்து கூப்பிட்டால் தான் எல்லாரும் வருவார்கள். ஏன் எல்லாரும் வருவார்கள் சொல்றோம்? Thowheedh ஜமாத்துல இல்லாத நம்முடைய சகோதரர்கள் கூட கொள்கையில நமக்கு அவங்களுக்கு வேறுபாடு இருந்தாலும் அவங்க மனசுலயே நம்மளை பத்தி ஒரு உயர்ந்த எண்ணத்தை அல்லாஹ் போட்டு வச்சிருக்கிறான். இதை இதை யாராலையும் மறுக்க முடியாது. எப்படி போட்டு வச்சிருக்கிறான்? Thowheedh ஜமாத்துக்காரன்னா வட்டி வாங்க மாட்டான், Thowheedh ஜமாத்துக்காரன் தண்ணி அடிக்க மாட்டான், Thowheedh ஜமாத்துக்காரன் ஏமாத்த மாட்டான், Thowheedh ஜமாத்துக்காரன் வரதட்சணை வாங்க மாட்டான், Thowheedh ஜமாத்துக்காரன் ஆடம்பரம் பண்ண மாட்டான். ஒரு குறைஞ்சபட்ச ஒழுக்கத்தை நாகரிகத்தை Thowheedh ஜமாத்துக்காரன் கடைப்பிடிப்பான் என்று சொல்லி மற்ற ஜமாத்தில் உள்ள மக்களை நம்மளை உயர்வாகத்தான் நினைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த கொள்கையில வேறுபாடுங்கும் போது சண்டைக்கு வருவார்களே தவிர அவனை பாடுறா, அவன் எப்படி இருக்கான் பாடுறான்னு சொல்ற அளவுக்கு தான் நம்ம மக்களுடைய நிலைமையெல்லாம் இருக்கிறது. இதை நீங்க பல உதாரணங்கள் மூலம் அறிஞ்சு கொள்ளலாம். எப்படி அறிஞ்சுக்கலாம்? ஊர்ல எல்லாரும் வரதட்சணை வாங்குறான்ல, பள்ளிவாசல் வச்சுதானே வாங்குறான். எல்லா பள்ளிவாசலையும் வைத்து அஜர்த்துமார்களை வைத்து ஜமாத்தார்களை வைத்து வரதட்சணை வாங்குறாங்க.
ஆனா அதை பத்தி யாருமே கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஒரு Thowheedh ஜமாத்துல ஒருத்தன் வாங்கிட்டான்னு வைங்க, என்ன செய்வாங்க? என்னடா இது Thowheedh ஜமாத்துக்காரன் வாங்குற? அப்ப அவங்க வாங்கத்தான் செய்யறாங்க. வாங்க யார் வாங்கினாலும் முத்தவல்லியே வாங்கினா கூட அதை பத்தி யாராவது கேள்வி கேட்டிருப்பாங்களா? கேட்க மாட்டாங்க. Thowheedh ஜமாத்துக்காரன் வாங்கிட்டான்னா என்னடா இது Thowheedh ஜமாத்துக்காரன் எப்படிடா வரதட்சணை வாங்குற, Thowheedh ஜமாத் வாங்கலாமா அப்படி கேட்கிறாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இவங்க கொஞ்சம் கரெக்டா இருப்பாங்கன்னு உங்களை பத்தி அவங்க நம்புறாங்க. Thowheedh ஜமாத்துக்காரங்க கொஞ்சம் கரெக்டா தான் இருப்பாங்க. அவங்க மனசுல இந்த நம்பிக்கை இருக்க போய் தான் எல்லாம் சினிமா கோட்டையில் நிப்பான். நீ Thowheedh ஜமாத்துக்காரன் ஒருத்தன் நின்று பாரு என்ன ஆகுதுன்னு பாப்பான். எல்லாரும் சினிமா கோட்டையில் நிக்கிறானா இல்லையாங்க? நாங்க நிப்போம்டா, நீ என்ன நிக்கிறேன்னு கேக்குறான். மற்ற ஜமாத்துக்காரன் நம்மளை பார்த்து கேட்கிறான், நாங்க நிப்போம் சினிமா கோட்டையில, நீ நிக்கலாமா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ கொஞ்சம் நல்ல நிலையில இருக்கிற ஆளு, நீ ஏன்டா இறங்கி வர்ற அப்படின்னு அந்த மக்களுடைய மனசுல இருக்கா இல்லையா? அப்ப எப்படி வராம இருப்பாங்க? அது போக இன்னும் பல விஷயங்கள்ல மக்கள் மத்தியில உங்களை பற்றிய ஒரு நல்ல எண்ணத்தை அல்லாஹ் போட்டு வைத்திருக்கிறான். அது வந்து நம்முடைய நடவடிக்கையினால நம்முடைய கொள்கையினால கிடைச்ச ஒரு நன்மை. என்ன நன்மை? இவங்க பதவிக்கு ஆசைப்பட மாட்டாங்க. எவன் இயக்கத்தை ஆரம்பிச்சாலும் அஞ்சு வருஷம் இயக்கம் வாங்க, கொஞ்சம் மக்களை கூட்டுவாங்க, அப்புறமா என்ன பண்ணிடுவாங்க, எம்எல்ஏ எம்பின்றுவாங்க, வாரியான்றுவாங்க, பதவி பக்கம் போயிருவாங்க, மக்களை மறந்துடுவாங்க. இவங்க முப்பது வருஷமா நம்மளை பத்தி அவங்க மக்கள் நினைக்கிறாங்க. இந்த Thowheedh ஜமாத்துக்காரன் முப்பது வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கிறான், தேர்தலில் போட்டியிட மாட்டோம், கோடான கோடான மக்கள் பின்னாடி வந்தாலும் அவங்கள கொண்டு விற்க மாட்டோம், வாரிய பதவி பெற மாட்டோம், எம்எல்ஏ ஆக மாட்டோம், ஒரு எம்சியா கூட ஆக